ஒவ்வொன்றை பிளான் பண்றான். அனாச்சாரங்கள் எல்லாம் கலாச்சாரமாகுது. அதெல்லாம் சிம்பிள் என்று நம்ம நினைக்கிற மாதிரி என்ன செய்யுது, இந்த அனாச்சார கலாச்சாரங்கள் எல்லாம் வந்துட்டு மியூசிக்கை போட்டுக்கு தான் ஹோட்டலில் இருக்குது. சும்மா நம்ம ஸ்பெஷலாக வருஷத்தில் ஒரு நாளைக்கு நமக்கு பிள்ளைகளுக்கு ஸ்பெஷலாக சாப்பாடு உண்டு வேண்டி கொடுக்கணுமென்று சும்மா ஹைஃபை ஹோட்டலில், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில், இருட்டு லைட் போட்ட ஹோட்டலில் கொண்டு போய் சாப்பாட்டை கொடுக்கும். புழு கிடந்தாலும் தெரியும், பிள்ளையில வச்சா அது ஒரு மியூசிக் கொண்டு போயிட்டே இருக்கு. அது நமக்கு அப்படியே அந்த அந்த மனசு அப்படியே கவர்றான் அவன். இதான் குளோபலைசேஷன் ஊடாக நம்மளை பிடிக்கும், நம்மளோட மனசை கவர்றான். அந்த மியூசிக் போனால் தான் அது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், அந்த மியூசிக் போனால் தான் அது ஒரு கொத்து ரெண்டாயிரம் ரூபா. அந்த மியூசிக் போகணும். அந்த மியூசிக் போனால் தான் ஒரு பெப்சி கிளாஸில் ஊற்றினாலே இருநூறுவா. விளங்கிட்டா? அந்த மியூசிக்கெல்லாம் நமக்கு பிள்ளையா தெரியலை. ஓ வாண்டடா, இல்லாட்டி வேற கடைக்கு போகிறோம்னு சொல்லத்துக்கு நமக்கு வருது இல்லை. சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனாலும் அப்படியே மியூசிக், லிஃப்ட்டில் ஏறினா மியூசிக், ஒரு பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்குள்ளே போனால் மியூசிக், கடைசியில் ஸ்கூலில் ஃபங்க்ஷன் வச்சா அதுக்கு மியூசிக். நாம காசு கட்டி சந்தா கட்டி ஃபங்க்ஷன் அவங்க வைக்கிற நம்மளோட மார்க்கத்துக்கு மேலே அளவிய விளையாடுற, நாமளும் கையை கட்டிக்கு நிற்கிற. அப்போ என்னத்துக்கு பள்ளிக்கு வந்து நம்ம நம்ம என்ன மார்க்கம் சேர்க்கக்குள்ள ரெண்டு விளம்பரம் பண்ணி முடிக்கக்குள்ள சினிமா பாட்டுக்கு குத்தாட்டம். அப்ப என்ன இஸ்லாமிய ஃபர்தா போட்ட டீச்சர்மார் படித்து கொடுத்த நேசரியில செப்பம், சினிமா பாட்டுக்கு டான்ஸ் அரைக்குறையா உடுத்து கேட்டா சொல்றா, சின்ன பிள்ளை தானே. ஓ சின்ன பிள்ளைண்டா சாராயம் குத்தி கொடுங்களேன் பாப்போம், சின்ன பிள்ளை கொடுங்களேன் சாராயம் ஒன்று கஞ்சா ஒன்றை கொடுங்களேன். அப்ப இது கல்வித்துறையில இஸ்லாம் என்னெல்லாம் தடுக்குதோ, ஏன்டப்பா இந்த இசை இல்லாம செய்ய மாட்டீங்களா உங்களுடைய ஸ்போர்ட்ஸ் மீட்டிங்கை? இசை இல்லாம கடை நடத்த மாட்டேங்களா? தொழுக நேரத்துக்கு ஓஃப் ஆக்க மாட்டேங்களா? நிப்பாட்ட மாட்டேங்களா? இஸ்லாமிய நிறுவனங்கள் எல்லாம் ஸ்கூலை பிடிச்சி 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 முஸ்லீம் மத்திய மகா வித்தியாலயங்களுக்கு எல்லாம் பிடிச்சி பிடிச்சி பள்ளியை கட்டி வச்சுக்காங்க. நாம ப்ரோக்ராம் நடத்த போய் தொலை போனால் நெத்தி எல்லாம் புழுதி. அத்தனை பேர் இருந்த பள்ளிக்கூடத்துலேயும் தொழாத பள்ளி தான் கிடக்கு. சில ஸ்கூலுகளில் பள்ளி ஸ்டோர் ரூம் ஆக்கி போட்டானுங்க, புத்தகத்துகளை பழைய கொப்பி ஃபைல்களை கொண்டே போட்டு குவிச்சு கிடக்கு. பள்ளியை கட்டி காசு கொடுத்த வேண்டிய நிலைமை. இஸ்லாம் எங்கே? ஏ அந்த பிள்ளைகளுக்கு ஒரு தொழுகை டைமை கொடுங்கள், ஒரு அரை மணி நேரம் பிந்தி ஸ்கூலை கலைங்கள், நம்முடைய ஸ்கூல் தானே, யாரு கேட்குற நமக்கு? ஏ அதை செய்யலை. அப்ப நமக்குள்ள இந்த மாற்றங்கள் வரலையே.
நாம மாறாம எப்படி மாத்துற? பேரண்ட்ஸ் நாம தானே, ஸ்டாஃப் நாம தானே, அதுல ஆடியன்ஸ் நாம தானே, மக்கள் நமக்கு தானே பள்ளிக்கூடம். நான் கேட்குறேன், இந்த தாடி பிரச்சனை எவ்வளவு நாளாக நடக்குது ஸ்கூல்ல? ஏ லெவல் படிக்கக்குள்ள தாடி முளைச்சிரும், ஸ்கூலில் வந்து நிப்பாட்டுறதும், தாடி என்ன செய்கிறேன்னு வலிக்கிற கொஞ்சம் பேர், கொஞ்சம் பேர் படிப்ப விடுற, கொஞ்சம் பேர் ரே எக்ஸ்ட்ரா வெளியில் நின்றுக்கிட்டு ப்ரைவேட்டாக ஏ லெவல் எழுதுற. நான் கேட்க, நம்முடைய முஸ்லீம் ஸ்கூல் தானே, ஏ நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவை கட்டுவோமே. இவன் ஆறு ஆள் ஸ்டாஃப் நாம தானே, எல்லா பேரண்ட்ஸும் ஒத்துக்கோங்களே. ஒத்துக்க மாட்டோமே. பேரண்ட்ஸே ஒன்று சேர்ந்து விட்டு ஆனால் நான் உங்களுக்கு மட்டும் தாடி வாரேன். டேய், தாடி எல்லாருக்கும் தாண்டா வருது, வலிக்காமல் இருக்கிறதா நமக்கு. தாடியை வைக்க சொல்லி தான் இஸ்லாம் சொல்லு. ரசூல்லா தாடியை விட தான் சொன்னாங்க, வலிக்க சொல்லல. அப்போ பிரின்சிபல் சேரு, அதில் உள்ள மாணவர், மாணவர்களில் பேரண்ட்ஸ், அந்த ஸ்கூல் டீம் இருக்கிற ஏரியா, அந்த ஸ்கூல் போர்டு எல்லாம் முஸ்லீம், இதில் மட்டும் யூதர். அப்போ யூத மத்திய மகாவித்தியாலயம் வந்து வைங்களேன் பேர், எனத்துக்கு இஸ்லாமிய மத்திய மகாவித்தியாலயம், முஸ்லீம் மத்திய மகாவித்தியாலயம், எனக்கு கிராத்தோதி தொடங்குறேன், நல்ல ஒரு பாட்டை போட்டு குத்து பாட்டை போட்டு தொடங்குறேன். நான் கேட்குறேன் ஒரு சிம்பிள், எத்தனை வருஷமா இந்த யுத்தம் நடக்குது, இந்த தாடியை வச்சுக்கிட்டு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு எல்லா ஊர்லேயும் பிரச்சனை தான். என்னடா நம்மளுடைய ஸ்கூல் தானே, அதுக்கு என்ன காரணம்? நாம ஒன்று சேர்ந்து, நாம எல்லாருமா சேர்ந்து நாங்கள் இன்றைக்கு ஒரு பிள்ளைகளையும் அனுப்ப மாட்டோம். என்ன உங்களோட சட்டம், என்னது, என்ன பிரச்சனை? உறிஞ்சு போட்டு வாரமா? லவ் பண்றவனுக்கு ஸ்கூல்ல இடம் இருக்கு, தூள் அடிச்சவனுக்கு ஸ்கூல்ல இடம் இருக்குது, போயில வச்சவனுக்கு ஸ்கூல்ல இடம் இருக்குது, அல்லாவை பயந்து தாடி வச்சவனுக்கு ஸ்கூல்ல இடம் இல்லாட்டி என்ன ஸ்கூல் இது? என்ன நடக்குது? ஏன் நம்மளால தட்டி கேட்க முடியல? ஏன் இந்த இசையை நிப்பாட்ட முடியல? ஒரு டீ கடைக்கு டீ குடிக்க போறோம், பாட்டு போகுது, ஓவங்கடா அந்த பாட்டை கொஞ்சம் காசு கொடுத்து டீ குடிக்க வந்தீங்க, ஓவன்னு நாலு பேர் ஓவன் சொன்னா இது பெரிய பிரச்சனையா கிடக்கணும், அதை தூக்கி எறிவாங்க. காதுகள் நம்பிச்சுக்கிட்டு பக்கத்துல இருக்க முடியல. அவன் போடுற பாட்டு ஆட்டோவில் வரணும், ஆட்டோவில் போடுறான், பஸ்ஸில் வரீங்கன்னா பஸ்ஸில் பாட்டு. அப்ப நாம தானே நம்மளை மாற்றணும், நமக்குள்ள தானே நமக்குள்ள மாற்றம். அப்ப இப்ப என்னண்டா இயல்பு நிலைக்கு வந்துட்டோமா? இந்த இந்த குளோபலைசேஷன் என்ன செய்தண்டா, ஈமான அப்படியே மங்க வச்சு, இஸ்லாத்தை மங்க வச்சு, கேள்வி கேட்காம ஆக்கி, மார்க்கத்தை அப்படியே ஒரு சும்மா ஒரு லேபல் ஆக்கி, இப்ப உலகம் சேருங்க, செய்யுங்க, அலங்கரிங்க, இதை கொண்டு வரும், சம்பாதிப்போம், நல்லா எரிப்போம், ஈமான விட்டுறப்படாது, ஈமான ஒரு நாளும் இழந்துடப்படாது. அகீதா ரொம்ப முக்கியம். அகீதாவுல மாற மாற்றம் பெறப்படாது. இப்ப என்ன மெல்ல மெல்ல அகீதாவுல மாற்றம்.